வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, குழந்தை இல்லாதவங்க இந்த ஆடி மாதத்தில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த வருஷம் உங்கள் கையில் குழந்தை இருக்கும். இதை வந்து நீங்கள் அம்மன் கோயிலில் செய்யுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த ஆடிக்குள்ளே உங்கள் கையில் குழந்தை இருக்கும், அல்லது நீங்கள் குழந்தை உண்டாயிருப்பீங்க. இது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு உகந்த இது. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து தமிழ் மாதத்தில் உள்ள ஆடி மாதமும், பூரம்ங்கிறது பூரம் நட்சத்திரம், இதை தாங்க சொல்லுவாங்க. இந்த ஆடி பூரம் நாளில் வந்து அம்மனுக்கு வளைகாப்பு நடத்துவாங்க. அதுவும் ஆடி மாதம் அப்படின்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கோயிலில் எல்லாமே இந்த கேப்பக்கூழ் இந்த மாதிரிலாம் காய்ச்சி அம்மனுக்கு படையல் பண்ணி அதை வந்து எல்லாருக்குமே பிரசாதமாக கொடுப்பாங்க. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அம்மனுக்கு வளைகாப்பு நடத்துறதும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். முதல்ல கண்ணாடி வளையலோட சிறப்பை ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கண்ணாடி வளையல் போட்டாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கண்ணாடி வளையல் அப்படிங்கிறது வந்து வீட்டில் இருக்கிற நெகட்டிவை எடுத்துக்கணும். நம்ம கிட்ட ஏதாவது கண் திருஷ்டி இருந்துச்சு அப்படின்னா அந்த கண்ணாடி வளையல் உடஞ்சிருச்சு அப்படின்னா அந்த திருஷ்டியை எடுத்துக்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, கண்ணாடி வளையல் நம்ம போட்டுட்டு விளக்கேற்றும் போது அந்த வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் கூடும். வீட்டில் வந்து எந்த கெட்ட சக்தியும் உள்ளே வராது. அந்த கண்ணாடி வளையலோட சத்தத்துக்கு வீட்டில் எந்த கெட்ட எண்ணங்களோட யாரும் வந்தாலும் கண்டிப்பாக திரும்பி போயிருங்க. வீட்டில் நம்ம கை நிறைய நம்ம கையில் பெண்கள் வளையல் அணிஞ்சிட்டு நீங்கள் வீட்டில் வேலை பார்க்கும் போதோ, வீட்டில் விளக்கேற்றும் போதோ, பூஜை பண்ணும் போதோ கண்டிப்பாக அந்த வீடு மங்களகரமாக இருக்கும். வீடு லக்ஷ்மி கடாட்சத்தை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுதாங்க கண்ணாடி வளையல் வந்து அதிகமாக போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் ஆடி மாதம் வந்து கண்டிப்பாக நீங்கள் கண்ணாடி வளையல் போடுங்க. கண்ணாடி வளையல் போடுறது வந்து அவ்வளோ நல்லது. கண் திருஷ்டிக்கு மெயினாக அது இது மட்டும் இல்லை, பண வரவை கொடுக்கக்கூடியது கண்டிப்பாக கண்ணாடி வளையல் தாங்க. அதனால் நீங்கள் கண்ணாடி வளையலையும் கண்டிப்பாக கையில் அணிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கண்டிப்பாக லக்ஷ்மி ஃபோட்டோ இருக்கும், அல்லது வேறு ஏதாவது அம்மன் ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா நான் சொல்கிற முறைப்படி இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் அதை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஆடி மாதம் பிறக்கிற முதல் நாள்லேயே நீங்கள் செய்யலாம். அல்லது உங்களுக்கு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை நீங்கள் ஆடி மாதம் வர்ற முதல் வெள்ளிக்கிழமை கூட செய்யலாம். முடியாதவங்க அடுத்த வெள்ளிக்கிழமை கூட செய்யலாம். ஒரு வளையல் செட்டு வாங்கிக்கோங்க. அது வந்து வளைகாப்பு வளையல் அப்படிங்கிற மாதிரி இருக்கணுங்க. அது வந்து இந்த டிசைன் மாதிரி போட்டு அந்த மாதிரி வளையல்லாம் இருக்கக்கூடாது. மெயினாக கண்ணாடி வளையல். அது வந்து வளைகாப்பு வளையல்னு சொன்னாலே ரவுண்ட் பேக்கில் அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை வந்து வளையல் வந்து எப்படி கெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் இருக்குது பாருங்கள். பெரியவங்க கிட்டேயும் கேட்டுட்டு அந்த வளையல் மாலை மாதிரி நீங்கள் பண்ணி அதை வந்து உங்கள் வீட்டு ஃபோட்டோவுக்கு நீங்கள் போடுங்க. ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதம் ஃபுல்லாக, அதாவது ஆடி மாதம் ஃபுல்லாக வளையல் வந்து உங்கள் வீட்டு சாமி ஃபோட்டோவுக்கு கண்டிப்பாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. ஒரு சில வீட்டிலலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா எப்போவுமே ரெகுலராகவே கண்ணாடி வளையல் போட்டிருப்பாங்க. இதை வந்து நீங்கள் ஆடி மாதம் மட்டும் கூட போட்டால் போதுங்க. ரொம்ப ஆடி மாதம் ஃபுல்லாகவே நீங்கள் போட்டிருந்த, அதாவது ஃபோட்டோக்கு போட்டிருந்த அந்த வளையல் மாலை வந்து அப்படியே இருக்கட்டும். ஆடி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வளையலை நீங்கள் கையில் போட்டிருந்தீங்க அப்படின்னா தனவரவு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களுக்கு எந்த கண்டிஷ்டியும் வராது. அப்படி அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் கூட அந்த கையில் இருக்கிற வளையலை, அம்மனுக்கு போட்டிருந்த வளையலை எடுத்து நீங்கள் போட்டுட்டு திரும்ப புது வளையலை அம்மனுக்கு நீங்கள் வேறு வளையல் வாங்கி கூட வெள்ளிக்கிழமை தோறும் வைங்க. இது ஆடி மாதத்தில் பண்ணுறது ரொம்ப நல்லது. தனவரவு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. என்னால் வளையல் மாலை போட முடியல அப்படிங்கிறவங்க அம்மன் முன்னாடி கூட ஒரு சின்ன பித்தளை தட்டில் வெத்தலை வச்சுட்டு, அல்லது பித்தளை தட்டில் கூட ஒரு அஞ்சு ஏழு ஒம்பது இந்த மாதிரி இதில் நீங்கள் வளையல் வச்சுட்டு அம்மன் முன்னாடி வைங்கங்க. ஆடி மாதம் நீங்கள் அம்மனை வ அம்மனுக்கு வந்து இந்த வளையல் கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லதுங்க. அதுவும் குழந்தை இல்லாதவங்க நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கோயிலில் போய் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்கள் கையில் குழந்தை இருக்கும். இது வந்து நீங்கள் எந்த கோயிலில் உங்களுக்கு பிடிச்ச கோயில் அல்லது உங்களுக்கு சக்தி வாய்ந்த ஏதாவது ஒரு அம்மன் கோயில் இருக்கும், அந்த கோயிலில் வளகாப்பு என்னைக்கு நடத்துகிறாங்கன்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா ஆடி மாதம்னாலே கண்டிப்பாக அம்மனுக்கு வளகாப்பு நடத்துவாங்க. அது உங்கள் தெருவில் இருக்கிற எந்த கோயில்னு நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு அந்த கோயிலில் போய் நீங்கள் வந்து முன்னக்கூட்டி நீங்கள் சொல்லி வச்சுக்கோங்க. அம்மனுக்கு கண்டிப்பாக மடி நிறச்சி வைப்பாங்க அந்த வளைகாப்பு நடத்துகிற நேரம். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து அவங்க கிட்ட சொல்லிக்கோங்க, எனக்கு குழந்தை வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட முன்னக்கூட்டியே நீங்கள் சொல்லி வச்சுக்கோங்க. அந்த நேரம் நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். உங்களால் முடிஞ்ச காணிக்கை கொடுங்க, கோயிலுக்கு ஏதாவது நீங்கள் வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் மெயினாக வளைகாப்பு வளையல் ரொம்ப முக்கியங்க. நீங்கள் மற்றது வாங்கி கொடுக்காட்டாலும் சரி, வளைகாப்பு வளையல் ரவுண்டாக இருக்கும்ல, உங்க எல்லாருக்குமே அந்த காலத்துல இருந்து கண்ணாடி வளையல் ஒன்று நம்ம போடுவோம்ல, அந்த மாதிரி வளையலை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ இருக்கிற ஜிகினா மாதிரி போட்டிருக்கிற வளையல் தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. அந்த காலத்தில் பயன்படுத்தின அந்த கண்ணாடி வளையலை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த வளையல் ஒரு டஜன் நீங்கள் வாங்கினாலும் சரி, அது ரவுண்டாக ஒரு ஆறு பேக்கிங் இருக்கிறாப்புல இருக்கும், அதையும் ரவுண்டாக இருக்கும், அதையும் நீங்கள் வாங்கி அம்மனுக்கு அதை கொடுங்க. அதை வந்து கோயிலில் வந்து மாலையாக போட சொல்லி அவங்க கிட்ட நீங்கள் முன்னக்கூட்டியே கொடுத்துருங்க. ஏன்னா வள வளகாப்புக்கு வந்து அம்மனுக்கு அலங்காரம் ஆயிடுச்சு அப்படின்னா சும்மா பாதத்தில் மட்டும் வச்சுருவாங்க. அதுக்காக சொல்கிறேன், நீங்கள் முன்னக்கூட்டியே அவங்க கிட்ட எந்த கோயிலோ அந்த கோயில் ஐயர்கிட்ட போய் நீங்கள் சொல்லி நான் வளையல் தரேன்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய வளையல் வாங்கி அம்மனுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லதுங்க. இதை நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுநாள் டைமிங்லாம் கேட்டுட்டு அம்மனுக்கு எப்போ மடி நிறைப்பாங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. மடி நிறைக்கிறது வந்து நம்ம குழந்தை உண்டாகி நம்மளுக்கு சீமந்தம் நடத்தும் போது எப்படி வளையல் நம்ம மடியில் நிறச்சி அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்கும்போது ஸ்வீட்டு இந்த மாதிரி பழங்கள் இதெல்லாம் வச்சு மடி நிறச்சி வச்சு நம்ம வீட்டுக்கு அனுப்பி விடுவாங்க தெரியுமா? நீங்கள் கேட்டு பாருங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. இதே மாதிரி அம்மனுக்கும் செய்வாங்க. அம்மனுக்கு வந்து மடியில் வந்து அந்த பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நிறைய இது வந்து அந்த வயிற்றுல நிறச்சி அந்த மாதிரி வைப்பாங்க. அந்த சாப்பாடை வந்து நீங்கள் சாப்பிடணுங்க. அதை நீங்கள் அவங்க கொடுப்பாங்க கோயிலில். முன்னக்கூட்டியே நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லா கோயிலுமே இதை பண்ணுவாங்க. யாருமே இதை தரமாட்டாங்கன்னு கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. அதனால் குழந்தை இல்லாதவங்க அந்த அம்மன் கோயிலை முன்னக்கூட்டியே போய் சொல்லி வச்சுட்டு நைட்டே நீங்கள் போய் வளையல்லாம் வளையல் கொஞ்சம் தாராளமாக நிறைய வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு அந்த அம்மனுக்கு அலங்காரத்துக்கு கொடுத்துட்டு மறுநாள் சொல்கிற டைமிங் போய் அந்த மடி நிறச்சி வச்சுருப்பாங்கல்ல, நல்ல சாமி முன்னாடி மனசார வேண்டிட்டு மண்டி இட்டுக்கோங்க. மண்டி இட்டுட்டு எனக்கு குழந்தை வரம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு முந்தானையை விரிச்சிட்டு சாமி முன்னாடி நீங்கள் கேட்டு பாருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்கள் கையில் குழந்தை இருக்கும். அந்த கோயிலுக்கு நீங்கள் திருப்பி குழந்தையோட போய் சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. இது கண்டிப்பாக நடக்கும். இது தெரிஞ்சவங்க நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு ரொம்ப உகந்ததுங்க. எத்தனையோ பேர் நான் ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன், எனக்கு குழந்தையே இல்லை, நான் எத்தனையோ சாமியை கும்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஆடி மாதத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து இந்த விஷயம் தெரியாமல் இருக்கலாம், ஒரு சில பேர் வந்து இது மறந்து போயிருப்பாங்க. அதுக்காக நான் சொல்கிறேன், அம்மன் கோயிலை வந்து மடி நிறச்சி வச்சு நீங்கள் அந்த சாப்பாடு அந்த பயிர் கொஞ்சம் கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு அம்மன் கொடுக்குற வளையலை அந்த கோயில்லையே நீங்கள் கையில் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அடுத்த வருஷம் வர்ற இதே ஆடி மாதம் வர்றதுக்குள்ளே ஒன்றும் உங்கள் கையில் குழந்தை இருக்கும், அல்லது நீங்கள் குழந்தை உண்டாயிருப்பீங்க. இது நிச்சயமான உண்மை. அம்மன் மேலே உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருந்தது அப்படின்னா இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, கோயிலில் இந்த மாதிரிலாம் செஞ்சு முடிச்சுட்டு உங்கள் கையால் அங்கே வர சுமங்கலி பெண்கள் எத்தனை பெண்கள் வராங்க அப்படின்னாலும் சரி, கன்னி பெண்கள், குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு வசதி இருந்தது அப்படின்னா அங்கே வர்ற எல்லாருக்காகவும் வளையல் வாங்கி வச்சுக்கோங்க. அது பெரியவங்க இருந்தாலும் சரி, வயதானவர்கள், குழந்தைகள், அந்த மாதிரி எல்லா வளையலுமே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அது மெயினாக கண்ணாடி வளையலாக இருக்கணும். குழந்தைகளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பிளாஸ்டிக் வளையல் கொடுக்கலாம், தப்பு இல்லை. அதனால் இந்த வளையல் ஃபுல்லாக நீங்கள் கையில் வாங்கி வச்சுட்டு உங்கள் கையால் அந்த வர்றவங்களுக்கு நீங்கள் கொடுங்க. இது நிச்சயம் உங்களுக்கு நடக்குதா இல்லையான்னு பாருங்க. நான் எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டேன், எத்தனையோ லட்சம் செலவு பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஆடி மாதம் வளையல், அதுவும் அந்த காலத்தில் பயன்படுத்துகிற அந்த மாதிரி வளையலாக வாங்கிக்கோங்க. இப்போ உள்ள ஜிகினா டைப்பில் எதுவுமே நீங்கள் வாங்காதீங்க. ரவுண்டாக இருக்கிற வளைகாப்பு வளையல்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. அதை வாங்கி அம்மனுக்கு கொடுங்க. முந்தின நாளே போய் கொடுத்துக்கோங்க. அம்மன் முன்னாடி மடி நிறைச்சி வச்ச அந்த உணவை நீங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் வந்து ஆடி மாதம் அம்மனுக்கு வளைகாப்பா, இதை நீங்கள் இப்போ இதை வந்து நீங்கள் கோயிலுக்கு கொடுத்துட்டு குழந்தை வரம் வேணும்னு சொல்லிட்டு அந்த கோயிலில் அடுத்த வருஷம் நான் குழந்தையோட வரேன்னு சொல்லிட்டு வேண்டுங்க. அடுத்து உங்களுக்கு சீமந்தம் நடக்கும். இது அனுபவ உண்மையில் நிறைய விஷயத்த நான் பார்த்துருக்கேன். அதனால் இந்த ஆடி மாதத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் ஹஸ்பண்டையும் சேர்த்து அந்த கோயிலுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போய் கணவன் மனைவியாக சேர்ந்து அந்த சாமி கிட்ட வேண்டிக்கோங்க. ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோஸ் பார்க்குற யாருமே குழந்தை இல்லை அப்படின்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் என்னோட வீடியோவில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க எனக்கு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்களுக்காகவும் இந்த ஆடி மாதம் நான் கண்டிப்பாக அம்மனுக்காக வேண்டிக்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற அம்மன் ஃபோட்டோக்கும் கண்டிப்பாக வளையல் வாங்கி வைங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கையில் பாப்பா அல்லது பையன் கிடைக்கும். கண்டிப்பாக நான் வேண்டிக்கிறேன். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ்.